மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 2 ஒப்புரவு நெறி. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. விடை பொது உடைமை. ரெண்டாவது, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். விடை மருந்து. மூணாவது, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர். விடை பாரதிதாசன். தொடர்களில் அமைத்து எழுதுக. குறிக்கோள். ஆன்சர், விளையாட்டு வெற்றியை குறிக்கோளாக வைத்து விளையாட வேண்டும். அடுத்து கடமைகள், நாம் நமது கடமைகளை செய்ய வேண்டும். அடுத்தது வாழ்நாள், வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருக்க வேண்டும். லாஸ்ட் ஒன் சிந்தித்து, செயலை சிந்தித்து செய்ய வேண்டும். குருவினா ஒன்றாவது கொஷின், பொருளீட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? விடை பக்கம் எண் 26. 26வது பக்கத்தில் பொருளீட்டலும் ஒப்புரவும் அந்த ஹெட்டிங்கில் செகண்ட் பேரால பொருள் தேடுவது அதிலிருந்து ஆரம்பித்து ஆகும் வரைக்கும் ஒன்றாவது குருவினாக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? விடை பக்கம் எண் 26. 26வது பக்கத்தில் அதே பேரால மற்றவர்களுக்கு அதிலிருந்து ஆரம்பித்து உரிய கரு இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்றாவது கொஷின், ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? விடை பக்கம் எண் 26. 26வது பக்கத்தில் ஒப்புரவின் இயல்புன்னு ஒரு பேரா இருக்கும். அதில் ஒப்புரவில் பெறுபவர் அதிலிருந்து ஆரம்பித்து வழங்குகின்றன வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? விடை பக்கம் எண் 27. 27வது பக்கத்தில் ஒப்புரவின் பயன் அதில் ஊருணி அதிலிருந்து ஆரம்பித்து அமைந்துள்ளன வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்கும் உள்ள வேறுபாடு யாது? ஃபஸ்ட்டு ஒன், உதவி செய்தல் என்பது தேவைப்படுபவருக்கு அவரது வேண்டுதலின் அடிப்படையில் செய்வது. அடுத்து ஒப்புரவு என்பது ஊருணி போலவும் பயன்மரம் போலவும் மருந்து மரம் போலவும் தன்னால் இயன்ற அளவு உரிமையும் கடமையும் உடையதாய் வாழ்வது ஆகும். இது சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.